ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு VLOG video தான். அதாவது நாங்கள் ஒரு வெள்ளிங்கிரி மலைக்கு கெடா வெட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 26 ஆடு அந்த மாதிரி வெட்டி வருஷ வருஷம் சித்திரை மாதம் வந்து கெடா வெட்டி விருந்து வைப்பாங்க. ரொம்ப நாங்கள் வந்து இதுவரையில் போனதில்லை. அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பொண்ணு பிரியா தெரியும், வீடியோ ரெகுலராக பார்த்தவங்களுக்கு. சரி, அவங்க தான் இன்றைக்கி நமக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. சரி, போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். இறங்கி பார்த்திங்கன்னா இப்போ சரி பிரியா காரில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னால், அதுக்குள்ளே நாங்கள் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வாத்து, குருவி, அப்புறம் முயல், கிளின்னு எல்லாம் எல்லாம் நிறைய ஐட்டம் இருந்தது. நான் பஸ்ஸில் போகிற ஞாபகம் இல்லாமல் கிளி வாங்கிட்டு போகலாம் வாங்க பார்க்கலான்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் பஸ்ஸில் போகணுங்கிறதையே சுத்தமாக மறந்துட்டேன். இருந்தாலும் சரி பார்த்துட்டாவது போகலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கிளியெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆனால் ரேட்டு தான் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக சொன்னாங்க. சரி, இது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம்னு பார்த்திங்கன்னா நம்ம மாதம்பட்டிக்கே பெருமையை சேர்க்கிற ரங்கராஜ் அவர்களுடைய மாதம்பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். அன்னைக்கு நான் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம். என் பொண்ணு பார்த்திங்கன்னா 7:30 மணிக்கே எல்லாம் சாப்பிட மாட்டாள், அவளுக்கு பசியாயிருச்சு. சரி, அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரியில் போய் வண்டியை நிறுத்திட்டோம். நாங்களாம் டீ சாப்பிட்டோம். அவள் பார்த்திங்கன்னா தோசை கேட்டாள். சரி சாப்பிட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இப்போ எங்கே வந்திருக்கிறோம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்குக்கு பெட்ரோல் போட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன சான்ஸ் கிடச்சா மிஸ் பண்ணாமல் நம்ம போய் இதில் கலந்துக்கணும். பெட்ரோல் பங்க்கிலேருந்து வந்த ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா மாதம்பட்டின்னு போர்டு போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து பேக்கரிக்கும் வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னமோ ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. சரி, எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. எங்களுக்கு டீ பசிக்குது, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்னு. அதனால் பார்த்திங்கன்னா அவளுக்கு ரோஸ்ட் வந்துருச்சு.
ரெண்டு சப்ஜெக்ட்லேயும் அதில் 3, இதில் நாக்கு.
பரவாயில்ல, போடு போடு ஊற்றுங்க.
இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் பார்த்திங்கன்னா டீ காஃபி எல்லாமே வந்துருச்சு. அப்படியே நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா அந்த ஊர் ஃபுல்லாயுமே ஏதோ ஒரு விசேஷம் கொண்டாடிட்டே தான் இருந்தாங்க. இங்கே ஒரு குரூப் பார்த்திங்கன்னா தீர்த்தம் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க மேலதாளத்தோட. அதனால தான் பார்த்திங்கன்னா அதை அப்படியே நாங்கள் கார்லேயே உட்காந்து வீடியோ கேப்சர் பண்ணிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா நாங்கள் கெடா வெட்டுக்கு வந்த இடம். வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி ஈசா யோகாவுக்கு அடுத்த இடம். அன்னத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா என்னென்னமோ நினச்சிட்டு தான் வந்தோம். ஈசா யோகா போகலாம், அந்த மாதிரி ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் வந்து வேலைக்கு போகணும், அப்புறம் ஒரு சில வேலைகள் இருக்க முடியல. சரி, அன்னைக்கு பயங்கர டயர்டுமாகி போச்சு. கோயிலுக்கும் அந்த மண்டபத்துக்குமா நடந்துகிட்டு இருந்தோமா, அதுலேயே டயர்டாயிருச்சு. சரி, இனி நம்ம நேரமே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா வெள்ளிங்கிரி மலை. அந்த மலை மேகம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அதனால் அப்படியே அதை ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணினேன்.
இவ்வளவையும் காலி பண்ணணும், அவ்வளவுதானே? எப்படிடா முடியும்? என்னாலே முடியல, உன்னால முடியுமா? நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே 5 நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன். எப்படிடா? பாருங்களேன், எப்படிங்க?
அது பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டாவில் வந்து வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தேன். அதோட ஒரு கிளிப் அப்படி இதை கூட சேர்த்துருக்குறேன். இங்கே பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் வெட்டிட்டாங்களுங்க. நாங்கள் வந்த டைமில் எல்லாம் வெட்டியாச்சு. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கறியெல்லாம் வெட்டி பிரியாணி செஞ்சிட்ருந்தாங்க. அந்த வெள்ளிங்கிரி மலையில் கூட நான் ஒரு லைவ் வீடியோ கூட போட்டிருப்பேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் ஆகிட்டு இருந்தது. இங்கே வந்து சாமி
சாமி அழைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஜண்டையெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி தான். அங்கே ஒரு மாரியம்மன் திருவிழாலாம் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். நம்ம ஏரியாலேயே கோயிலுக்கு தீர்த்தம் எடுக்க போகும்போது அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா விமர்சையாக இருக்கும். இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்தது. அங்கே எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வாங்களாம்மா. சரி, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும், அதுபடி தானே செய்வாங்க. இங்கே வந்து என்னென்னா செல்ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், யாரும் எதுவுமே பேசக்கூடாது, பேசினா சாமி எந்திரிச்சு போயிடுவாங்கங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த ஜண்டை சத்தம் மட்டும்தான், நம்ம பேசுகிற சத்தமோ செல்ஃபோன் அடிக்கிற சத்தமோ எதுவுமே இல்லை. சரி, அதுக்கும் ஏதோ ஒரு ரீசன் இருக்கும், அதை நம்ம வந்து கொஞ்சம் மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். என்னடா இது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க சொல்கிறாங்க, சைலண்ட்டில் போட சொல்கிறாங்க, பேசவே கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குமில்லங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணித்தானே ஆகணும். அதை வந்து நம்ம அவமதிக்கக்கூடாதுல்ல. இதான் பிரியா. பிரியா பார்த்திங்கன்னா
அதுக்கு பேரெலாம் எனக்கு தெரியல. அதை வச்சு அப்படியே கையை பிடிச்சி ஆடிட்டுருக்குறா. இங்கே பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி வந்துருச்சு, அருள் வந்துருச்சு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஜண்டைக்கு தகுந்த மாதிரி அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க சாமி வந்து. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. குறி சொல்லுவாங்க, கேட்டுட்டு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அது எங்களுக்கு முடியல. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எல்லாம் வந்து அவங்க மட்டும் கேட்டுட்டு போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் நைட்டு வரையிலுமே குறி சொல்லுவாங்க, அவசரம் இல்லாமல் கேட்டுக்கலாம் நாங்கள். சரி எங்களுக்கு நேரம் இல்லை, அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டு இங்கே வந்து நம்ம சுட சுட பிரியாணியெல்லாம் ரெடியாக இருந்தது. எல்லாமே சாப்பிட்டோம். பிரியாணி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா mutton biryani, mutton gravy, white rice, ரசம்னு எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. வெள்ளிங்கிரி மலை ஏரியாவிலேருந்து பார்த்திங்கன்னா ஈசா யோகாவுக்கு வந்துட்டேன். என் பொண்ணுக்கு ரொம்ப ஆசையாக ஈசா யோகாவுக்கு போகணுன்னு. சரி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போய் காட்டிடணும். நான் பஸ்ஸில் வரும்போது ஈசா யோகா தாண்டும் போது பார்த்திங்கன்னா சிவன் சிலை இருந்தது. அதை அப்படியே நான் அதையும் ஒரு வீடியோ கேப்சர் பண்ணியாச்சு. ஈசா யோகாவை பஸ்ஸு தாண்டி வரும்போது அதையும் ஒரு படம் பிடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, பஸ்ஸு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. அந்த பஸ்ஸுலேருந்து மூவ் ஆகும்போது பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் நினச்சேன் சரி ஒரு நாள் வெயிட் பண்ணி இருந்து ஈசா யோகா கூட பார்த்துட்டு போயிருக்கலாம்னு நினச்சேன். சரி அவங்களுக்கும் டைம் இல்லை, நமக்கும் டைம் இல்லை, இன்னொரு நாளைக்கு இதுக்காகவே மெனக்கட்டு வந்து ஈசா யோகா கூட்டிகிட்டு வந்து காட்டணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். பயங்கரமான கூட்டங்க பஸ்ஸுலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பா பயங்கரமான கூட்டம். நல்ல சம்மரு, அப்புறம் நல்லா ஹாலிடேஸ் வேறு, எக்கச்சக்கமான கூட்டம். நாங்கள் கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.